நிர்மல்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ர நிவர்த்தி அதாவது குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்த யோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேற குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேற நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்கு வக்ரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவகுருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழ கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரி எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழும் அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியதும் மகரத்திலையும் விழப்போறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் எவ்வளோ இதுவா சொல்றோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் அதிபதி அவர்கள் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க நினைக்காமையே நீங்க எது நினைக்கிறீங்களோ அதை வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய இயல்பு தான் குரு பா கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத வளப்படும் சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவின் அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது சொல்லிக் கொடுக்கிற டீச்சர் வந்து கோல் ஸ்மித் அதை தவிர பார்த்தோன்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்கன்னா கேஷியர்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவ ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதியும் சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால வந்து பார்த்தேன்னால் குரு அந்த புத்திர காரகஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரேயானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரையானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ಗುರು ಬ್ರಹ್ಮ ಗುರು ವಿಷ್ಣು ಗುರು ದೇವೋ ಮಹೇಶ್ವರ ಗುರು ಸಾಕ್ಷಾತ್ ಪರಬ್ರಹ್ಮ ತಸ್ಮೈ ಶ್ರೀ ಗುರವೇನ ಮಹಾ ಇಂದ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂತ್ರವು ಇದು ಇಲ್ಲ ಓಂ ರಿಷಭಧ್ವಜಾಯ ವಿಮಹೇ ಕ್ರಿಣಿ ಹಸ್ತಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋ ಗುರು ಪ್ರಚೋದಯಾತ್ ಗುರು ಗಾಯತ್ರಿ ಮಂದ್ರತೆಯ ಅದೇ ತವರ ಪಾತ್ರ ಇಲ್ಲ குரு தேவாய வித்மகி பிரம்மானந்தாய தீமகி தன்னோகுரு குரு யாத்து அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலே மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பத்தி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள் சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில மூக்கு கடல சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பண முடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அத தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலேயுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவை து ஏன்னால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றதை பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நன் சென்று ரிஷபராசின்னு மிதுன மிதுனராசில இருப்பான் விசாக நட்சத்திரம்னு சொல்லி இருப்பா துலாத்துல இருப்பா அதனால வந்து ஆனாலும் இது இருப்பான் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் கால் முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்த இல்லையானால் ஒரு வாதத்திலிருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயிண்ட்மெண்ட்டு கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் மீனம் உத்தரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தி அடைகிறார் என்ன சார் ராசிக்கு மூணாம் இடம்ன்றது குருவுக்கு அவ்வளவு பெரிய ஏற்றத்தை கொடுக்காது அப்படின்னாலும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார் உங்களுடைய ராசியிலேயே மூன்றாம் அதிபதியும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதனும் இருக்கிறது மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அடைந்து அவர்கள் ஆட்சி பெற்றதற்கு சம் அதனால் ராசிநாதன் ராசியில் ஆட்சி பெற்றதற்கு பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் உண்டு உடல் நலத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும் அபரிமிதமான எண்ணங்கள் தோன்றும் எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் தீர்க்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையது உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போனோன்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மூன்று இடத்தையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதன் மூலியமாக திருமண பாக்கியங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இவ்வளவு நாளாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய யுவன் யுவதிகள் எல்லாருக்கும் வந்து திருமணம் தட்டின்றே இருந்திருக்கும் இப்போ பார்த்தோம்னா திருமண பாக்கியம் நிச்சயமாக அமையும் ஏழாம் இடத்தில் அதுவும் வந்து கேது இருபத்தி ஆறு நாலு அன்னைக்கு கேது பயிற்சியாகி அவர் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் நிச்சயமாக திருமண வாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர கூட்டுத் என்னால் கூட்டு தொழிலில் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது செலவுகளும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்த குரு பார்க்கறதுனால ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ராசிக்கு ஒன்பதாம் இடத்த குரு பார்க்குறார் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதோட பார்த்த வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கும் கண் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் பிஜி அது வந்து பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்த்தீங்களா ஒன்பதாம் இடத்தில் பார்க்க எந்த எந்த ஒரு விஷயத்திலும் உங்களுக்கு எந்த ஒரு தடங்கள் வந்தாலும் அந்த தடங்களை தாண்டி நீங்கள் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உங்களுக்கு அது ஈஸியாக நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இது அமைப்பது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் பதினொன்றாம் இடத்த குரு பார்க்கறதன் மூலியமாக இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமண வாக்கியம் நிச்சயமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் கேட்கவே வேண்டாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து பார்த்தேன்னா இந்த மீனராசிக்காரர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் கடல் வாணிபங்கள் செய்யக்கூடியவர்கள் அது தவிர கடல்சார் பொருட்கள் வியாபாரம் செய்தவர்கள் அதை தவிர தங்கம் இறக்குமதி ஏற்றுமதி அதை தவிர பேங்கிங் செக்டாரில் இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்கள் ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸ் அதை தவிர வந்து குருமார்கள் கல்வி நிலையங்கள் வச்சிருக்கிறவங்க அது தவிர பா இந்த பொட்டானிக்கல் கார்டன்ஸ் வச்சுருக்கிறவங்க இவங்கள்லாம் வந்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதை தவிர வேத மந்திரங்கள் சொல்லக்கூடிய ஆச்சாரியர்கள் உயர்ந்த வேத கோஷம் செல்ல செய்யக்கூடிய புருஷர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் குரு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார் பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் எதிர்பால் நலத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்படுது மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய பாக்கியம் உண்டு தொழிலில் அவரிவிதமான ஏற்றம் இருக்கும் கூட்டு தொழிலில் வெற்றி நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு சம்பந்தமாக திடீர் நல்ல விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று ஆட்சி பெற்று போனதற்கு எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய பன்னெண்டாம் இடத்தில் இருந்து ஏழரை சனி போய் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் எழுபத்தி ஐந்திலிருந்து எண்பது விழுக்காடுகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் இந்த வக்கர நிவர்த்தியின் மூலியமாக குருவின் மூலியமாக வரும் அப்படின்றதையும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஓமாம்புலியூர் அப்படின்ற கோவிலுக்கு போய்ட்டு அங்கே ஓமாம்புலியூர் புலியூரில் போய் அங்கே இருக்கிற குரு பகவானை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் வந்து